ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துடைய கடைசி நாளுக்கு வந்துட்டோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்லதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வரக்கூடிய நாட்களாவது இனிமையாக இருக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எனக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா தான் போச்சு. நாம் எல்லாருமே எப்போதுமே வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி தான் பயணிப்போம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி அமையும், சிலர் வந்து தோல்வி தான் அடைவாங்க. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றி பெறலைன்னா கூட பரவாயில்லை, இருந்த நிலையில இருந்து கீழே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருக்கும். என்னதான் வாழ்க்கையில பணம், புகழ், சொத்துன்னு நம்ம சம்பாதிச்சாலும் நம்மளுடைய பெரிய சொத்துங்கிறது நம்ம உடல் ஆரோக்கியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒருவேளை நீங்க நினைச்சது அமையலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுங்க. நம்ம ஆரோக்கியமா இருந்தாலே போதும், அடுத்த கட்ட முயற்சியில கண்டிப்பா வெற்றி பெறலாம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எங்களுடைய விவசாய பணியுமே நல்லா போச்சு. காற்று, மழை, வெயிலுன்னு சொல்லிட்டு பெரிய தொந்தரவுகள் எல்லாம் இல்லை, சுமாரா நல்லதா தான் போச்சு. வரக்கூடிய புது வருடமும் ரொம்ப பிரமாதமா இல்லைனாலும் இதே மாதிரி ஆரோக்கியமா நிம்மதியா இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.